அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கண்டமிட்டு கண்டம் தாண்டக்கூடிய கண்ணியமிக்க கருத்துமிக்க கதைகளை சொல்லி தம்பிகளின் வாழ்க்கையில் ஒளி வீசும் ஒரு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்திய அண்ணன் சீமான் அண்ணன் அவர்களை பற்றி தான் பேச போறோம். அசிஸ்டன்ட் டைரக்டர் சீமான். எல்லாரும் இயக்குனர் இயக்குனர்ன்றாங்க. இயக்குனராக அவர் பேரை இயக்குனர்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உதவி இயக்குனராக வேலை செய்து கொண்டிருந்த நபர் ஒரு சில தோல்வி படங்களை இயக்கிவிட்டு இயக்குனர் இயக்குனர்னு சொல்லிட்டு திரியிறாரு. இவரை பாவம் இந்த பிசிறு தட்டினாதான் சரியா வரும்னு சொன்னார் இல்லையா, அந்த பிசிறுன்னு சொன்னார காளியம்மாள். இது சம்பந்தமாக நம்ம எந்த பேச்சும் பேசினதில்லை இது வரைக்கும். அந்த பிசிறை தட்டினாதான் சரியா இருக்கும்னு சொன்னாங்கல்ல, அந்த பிசிறு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா சைமன் அண்ணனுடைய சோழியை முடிச்சிருக்காங்க. எப்படி முடிச்சிருக்காங்க? கண்டம் செய்த காளியம்மாள் டைட்டிலே தாங்க. பத்து நிமிடம் பத்து வருடமானது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் போட போறாங்க காளியம்மாள். ஏன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே வந்த பிறகு இதுதான் செய்யக்கூடிய செயலாக இருக்கும். ஒரு படத்தினை துவக்கி வைப்பதற்காக போன எங்கள் சீமான் அண்ணன் அவர்களிடம் காளியம்மாள் சொல்றதுங்க, சீமான் அண்ணன் அவர்களிடம் ஒரு நாட்டை ஆள்வது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் பேசினார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய விஷயம். வஞ்ச புகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அது சா அதை வஞ்ச புகழ்ச்சின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே வந்து இலங்கையில் ஆக்சுவலாக அமைதி திரும்பிய காலத்தில் ஒரு படம் எடுப்பதற்காக இயக்குனர் குழுக்களை வந்து ஈழத்தை குறித்து ஒரு படம் எடுப்பதற்காக கூப்பிட்றாங்க. அதில் அண்ணானே நானும் ஒரு வரேனே நானும் வரேனே நானும் வரேனேன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி மணி அண்ணன் காலில் கையில் விழுந்து அவர் செய்த மிகப்பெரிய தவறு அதுதான். கொளத்தூர் மணி அண்ணா அவர்கள் கையில் காலில் விழுந்து அங்கே இலங்கைக்கு போனவர் இவர். இலங்கைக்கு போனார். அதுக்கப்புறமா ஒரு பத்தாண்டுகள் இலங்கை விடுதலை புலிகள் கூட நெருக்கமாக இருந்தார். அண்ணன் நெஞ்சிலே படுத்து தூங்கினார். சீமானுக்கு உணவளிப்பதற்காகவே அந்த படகெல்லாம் நிறுத்திட்டாங்க. நிறுத்தி துப்பாக்கிகளாம் எடுத்து துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாங்க. கப்பல்லாம் நிறுத்தினாங்க. பல பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அழிச்சு சீமான் அண்ணன் அவர்களை வயிறை ரொப்பி அனுப்பியிருக்காங்க. இங்கே தம்பிங்க வயிறை ரொப்புறீங்க. இதெல்லாம் உண்மை. படத்தினை துவக்கி வைக்கிறதுக்கு வேணா மிகப்பெரிய இயக்குனரா, இல்லை பாரதி ராஜாவா, இல்லை வேற யாராவதா? எப்படிங்க நீங்க சொல்றதெல்லாம் இழிச்சவாயன் காதுல எண்ணெய் ஊத்துன கதையா எல்லா தம்பிகளும் நம்பிக்கிட்டு இருக்காங்களே. பாவங்க அந்த தம்பிகளை நினைக்கும் போது தான். ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அண்ணன் கையை தூக்கினால் அவ்வளவுதான், கத்துறாருன்னு அர்த்தம். மூக்க நோண்டினார்னா ஒரு கதையை யோசிச்சுட்டாருன்னு அர்த்தம். கையை எப்படி கட்டினாருன்னா காசு வாங்க போறாருன்னு அர்த்தம். இவ்வளவுதாங்க அண்ணனோட அரசியல். இதுல இந்த கதை இயக்குனர் நெஞ்சில பிரபாகரன் அவர்கள் படுத்து தூங்கினார்ன்றாங்க இல்லையா, அந்த பிரபாகரன் படுத்து தூங்கிய நெஞ்சு பிற்காலத்துல விஜயலட்சுமி படுத்து தூங்குவதற்கு பயனுள்ளதா இருந்தது. கயல்விழி அக்கா பத்திலாம் நம்ம பேச தேவையில்லை. இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல, காளியம்மாள் அக்கா வந்து ஏதாவது எதிர்கட்சியில சேர்ந்துட்டாங்களா இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் மாறிட்டாங்களான்னு தெரியலையே. அநியாயத்துக்கு அடிச்சு நவுத்தி இருக்காங்க. அடிச்சு அடி மரண அடி, சாதா அடி இல்லை, சாதாரண அடி அடிக்கிறாங்கல்ல. அந்த மனோஜ்லாம் கூட அடிப்பார் படத்துல, கொஞ்சம் அநாகரிகமாக பேசுவார், அது பிடிக்காது. யூடியூபர்ஸ்லாம் பேசுவாங்க. ஆனால் காளியம்மாள் அடிச்ச அடி வாழ்நாள் ஃபுல்லாக இருந்திருக்க முடியாது. அண்ணன் எழுந்துச்சு வந்து ஐயோ நான் பத்து நிமிஷம் பேசணும்னு சொல்லிட்டாங்க. வாழ்க்கையில பாதி காலத்தை அங்கேயே கழிச்ச மாதிரியும் இல்லை. உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நீங்கள் ஒரு பேச்சு பேசுனீங்க, சன் டிவியில் விளம்பரம் வந்தது, சன் டிவியில் வந்தது. அந்த பேச்சுக்கு அப்புறமா தான் உங்களுடைய பேச்சுக்களுக்கு ஒரு மரியாதை கிடைச்சிது. நீங்கள் இதெல்லாம் வந்து விட்டுட்டு ஈழத்தில் என்னவோ பிரபாகரன் அவர்கள்கிட்டயே இருந்த மாதிரியும் அவர் உங்களுக்கு சமைச்சு போட்டது மாதிரியும் அக்கா மதிவதனி என்னையா இதெல்லாம் ஒரு அநியாய அக்க போறா இருக்கு. ஒரு கதையை விடலாம், மூக்க நோண்டு முதல்லாம் கதையை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் கதை சொல்லிட்டு இருப்பீங்க போல இது வரைக்கும். காலையில இருந்தோடனே ஏய் பத்திரிகையாளர்லாம் வாங்கய்யா உங்களுக்கு ஒரு கதை வச்சிருக்கா அப்படின்னோடனே அவங்க இல்லை ஒரு விஷயம் புரியல, நீங்க நெஞ்சில படுத்து தூங்குனீங்கன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த பத்திரிகையாளர் நம்மட்டு சிரிப்பு சிரிப்பாங்க தெரியுமா? ஏய் சும்மா வந்துட்ட கதையை விடுறதுக்கு, உன் கதையில இது ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறாங்களே, அந்த பார்வையின் அர்த்தத்தை உணரக்கூட உங்களால முடியலையான்னு. சரிண்ணா, என்னவோ கன்னம் செய்த காளியம்மாள் காலியான சைமன் அண்ணன் கூடாரம், இது வந்து டைட்டிலு. இதுதான் நிலைமை. உங்கள் நிலைமை உங்கள் நிலைமை முடிஞ்சிச்சுண்ணா. உங்கள் உங்கள் சோழியை முடிச்சுட்டாங்க, மொத்தமாக முடிச்சுட்டாங்க. இனி வரும் காலங்களில் பத்து நிமிடங்கள் பத்து வருடமானது எப்படின்ற ஒரு கதையை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கதை அடிக்கிறதுக்கெல்லாம் ஆனால் இயக்குனராக நீங்கள் ஜெயிச்சிருவீங்கண்ணா. இயக்குனராக நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறவன் எல்லா பயிர்களையும் ஓரம் கட்டிட்டு இருப்பீங்க. ரைட்ண்ணா, என்ன பண்ணுறது, சினிமா துறை உங்களை தவற விட்டு விட்டது, அரசியல் உங்களை அரவணைத்து விட்டது. அரசியல் அரவணைப்பில் மக்களை அழித்து கொண்டிருக்கிறீர்கள். பாவப்பட்ட உங்க தம்பிங்களுடைய நிலைமையை யோசிச்சாதான் வருத்தமா இருக்கும். உங்க பாடு சந்தோஷம், லட்சங்கள்ல கோடிகள்ல கையை கட்டினீங்கன்னா பல கோடி வந்து விழுந்துரும், மூக்கை நோண்டிங்கன்னா பல கதைகள் வந்து விழுந்துரும், கையை அப்படி தூக்குனீங்கன்னா பல கத்து கத்துவீங்க, இதுல பல கூட்டம் உங்களுக்கு பின்னாடி சேரும். சீமானு ஏதோ சொல்ற ஒரு இதுல கூட நையாண்டி பண்ணிட்டு உங்க போட்டோ தான் போட்டிருந்தாங்க. அருமை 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 அருமையா இருக்குண்ணே உங்களோட செயல்பாடுகள். ரொம்ப நன்றி. அண்ணன் அவர்களுடைய அவல நிலையை மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்த காளியம்மாள் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஆனால் பத்து நிமிஷம் இல்லைக்கா, ரெண்டே நிமிஷம் தான். பயப்புள்ள பேசுனது ரெண்டு நிமிஷம் தான். அதை வச்சுக்கிட்டு தான் இருபது ஆண்டுகள் பயணம் செய்தது போன்று ஒரு கதையை கட்டிக்கிட்டு இயக்குனராக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார். நன்றி இயக்குனர் சைமன் அண்ணன் அவர்களே, நன்றி. ஜெய்ஹிந்த்.